நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள் இன்னைக்கு நம்ம வந்து குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு பகவான் பின்னோக்கி நகருகின்ற ஒரு தன்மையில் இருக்கிறார் பொதுவாக கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் எல்லோருமே நேர்கதியில் செல்லுகின்ற ஒரு தன்மையில் தான் இருப்பார்கள் அவர்கள் கதியில் சஞ்சாரம் செய்யும் போது அதற்குரிய பலன்கள் சற்று மாறுபட்டதாக இருக்கும் அந்த குரு வக்கர பலன்கள் நம்ம பார்த்துட்டோம் இப்போ அந்த குரு வக்கர நிவர்த்தி அடைய போறார் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி சுமார் நூத்தி இருபது நாட்கள் இந்த வக்கரகதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தார் இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் நேர்கதியில் அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாளர் அங்கே ஒரு ஆறு மாதம் அந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசிலேருந்து கடகராசிக்கு போகிறார் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி என்று அதிசாரமாக கடகராசியில் போய் கொஞ்சம் ரெண்டு மாதம் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார் இந்த குருவினுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும் குறிப்பாக இந்த குரு வக்கர நிவர்த்தி பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை பெறும் அப்படிங்கிறத பார்க்கலாம் நான் உங்கள் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம பார்க்கலாம் இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் எந்தெந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம் அன்பிற்கினிய கன்னிராசி அன்பர்களே இன்றைக்கி நம்ம வந்து குரு வக்கர நிவர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்படிப்பட்ட பலன்களை கன்னிராசி அன்பர்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம் கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதி குரு பகவான் கதியில் சஞ்சாரம் செய்ய தொடங்கினார் சுமார் நூற்றி இருபது நாட்கள் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்துவிட்டு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வக்கர நிவர்த்தி அடைகிறார் நேர்கதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார் அந்த வக்கர காலத்தில் ஒரு மாறுதலான பலாபலன்களை தந்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போ நேர்கதியில் எந்த மாதிரி பலன்களை கன்னிராசி என்பவர்களுக்கு தரப்போகிறார் அப்படின்னு பார்க்கலாம் பொதுவாக ராசிகளை பொறுத்தவரை நிஜமாகவே இவர்களுடைய தோற்றமானது உண்மையான வயதை விட இளமையாக இருக்கும் காரணம் எதிலும் அலட்டிக்கொள்ளாத மனநிலையை ஒரு நிம்மதியான மனநிலையை கொண்டவர்கள் இவர்கள் எதுக்குமே அலட்டிக்க மாட்டாங்க பொதுவாக இவங்களோட கஷ்டங்களை இவங்களே முழுங்கிடுவங்களை தவிர யார்கிட்டையும் வெளியில் சொல்ல மாட்டாங்க இவங்களோட கஷ்டமாகட்டும் நல்லதாகட்டும் எதையுமே அவ்வளவாக வெளியிலே சொல்லாதவர்கள் கண்ணிராசி அன்பர்கள் கொஞ்சம் ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும் யாருமே இவங்களை அவ்வளவு எளிதாக ஏமாற்றி விட முடியாது கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரை மிகவும் புத்திசாலித்தனமான உரியவர்கள் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா நீங்கள் ரொம்ப புத்திசாலி அப்படிங்கிறது அடிக்கடி அவங்களுக்கு ஞாபகப்படுத்தணும் அது கூட மறந்துடுவாங்க ஏன்னா தங்களுடைய செயல்பாட்டை கூட பெருமையாக பேசிக்கொள்ளக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்களாக மிதுன ராசி என்பர்கள் மன்னிக்கவும் கன்னிராசி என்பர்கள் இருப்பார்கள் மிதுனத்துக்கும் கன்னிக்கும் தான் அதிபதி ஆனால் ரெண்டு கிரகங்கள் ரெண்டு ராசிக்காரர்களுமே சற்று மாறுபட்ட குணாதிசயங்களை கொண்டவர்கள் அந்த மாதிரி குணாதிசயங்கள் கொண்ட கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வக்கர நிவர்த்தி எப்படிப்பட்ட பலனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகல விதத்திலுமே நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்கும் ஏன்னா பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஒன்பதாவது இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் நல்ல இடம்தான் தந்தையாரிடமிருந்து பல ஆலோசனைகளையும் அதே நேரத்தில் ஆதரவையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் நமக்கு பின்னாடி ஒரு அனுபவமான ஒரு பலசாலி இருப்பது என்பது எல்லோருக்குமே ஒரு நல்ல நிலைமை தான் அது இந்த காலகட்டத்தில் கன்னிராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் பொதுவாக பொறுப்புகளை தட்டி கழிப்பவர்கள் அல்ல என்றாலும் யாராவது பொறுப்பாக சில விஷயங்களை செஞ்சால் அதை ஆமோதிக்கின்ற ஒரு அற்புதமான ராசிக்காரர்கள் கண்ணீர் ராசிக்காரர்கள் ஆகவே வீட்டு பொறுப்பையும் வேற யாராவது பார்த்துட்டானாங்க அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருப்பாங்க தேவையான ஆலோசனைகளை மட்டும் கொடுத்து விட்டு ஒரு சூப்பர்வைசர் மாதிரி செயல்படக்கூடியவராக இருப்பார் எல்லாம் நான்தான் பண்ணணும் என்ன கேட்டு தான் எல்லாரும் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அவங்களுக்கு இருக்காது விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை அதிகமாக இருக்கும் ஒன்பதாவது இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால மேல் படிப்புக்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும் மருத்துவத்தில் மேல்துறை படிப்புக்காக அரசாங்கத்திடம் அனுமதிக்காக காத்திருக்கிறவர்களுக்கு ரொம்ப அற்புதமான அமைப்பாக இது இருக்குது இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு நிச்சயமாக அரசிடமிருந்து அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் மேல் படிப்பு அவர்களுக்கு சுகமாக அணை அதே நேரத்தில் பாக்யஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற விஷயத்தில் எல்லா விதத்திலுமே சகல சௌபாகியங்களையும் பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும் திருமண காலமாக இருக்கட்டும் குழந்தை பேரு காலமாகட்டும் எல்லாமே அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைகிற அவர்களுடைய மனதிற்கு சந்தோஷத்தை தருகின்ற ஒரு காலகட்டம் பொதுவாக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்திடமிருந்து விருது கிடச்சாலும் ஆச்சரியம் இல்லை அரசாங்கத்திடமிருந்து பாராட்டுக்கள் கிடைக்கும் கௌரவம் கிடைக்கும் பெரியவர்களுடைய ஆசி கிடைக்கின்ற காலகட்டம் எண்ணியதை எண்ணியபடி செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம் ஆகவே கன்னிராசிக்கு பாக்யஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்ற குரு பகவான் சகல விதத்திலுமே நன்மைகளை அள்ளித்தரப்போகிறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை அதை தொடர்ந்து குரு பயிற்சி மே மாதம் நடைபெற இருக்கின்றது அப்பவும் பத்தாவது வீட்டுக்கு தான் குரு பகவான் வரப்போகிறார் அதனால் பத்து குருவுக்கு ஓரளவிற்கு நன்மைகளை தருகின்ற இடம்தான் ஆனாலும் அந்த பத்தாவது வீட்டுக்கு அடித்தளமாக இந்த ஒன்பதாவது வீட்டில் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் பல விதங்களிலும் சேமிப்புகளையும் அதே நேரத்தில் பணத்தை எதிராவது முதலீடு செய்துகின்ற செய்து கொள்ளுகின்ற ஒரு தன்மையும் கன்னிராசி என்பர்கள் பெற வேண்டும் மொத்தத்தில் அற்புதமான நேரம் அப்படின்னு வேணாம் சொல்லலாம் மிதுன ராசி என்பர்களுக்கு நல்ல குருவை பொறுத்தவரை அவர்களுக்கு சகல விதத்திலும் குறிப்பாக தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் படிப்பாகட்டும் குடும்ப சூழ்நிலை ஆகட்டும் வாக்குஸ்தானமாகட்டும் எல்லா விதத்திலும் நன்மைகளை அல்லது அவர்களுடைய மதிப்பை உயர்த்துகின்ற சூழ்நிலையில் தான் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் ஆகவே கன்னி ராசி என்பர்கள் இந்த அற்புதமான நேரத்தை சரியான வகையில் பயன்படுத்திக்கொள்ள கொள்ள வேண்டும் அவர்களுடைய மதிப்பையும் அவர்களுடைய எதிர்காலத்தையும் மிக அற்புதமான ஒரு அடித்தளத்துடன் ஆரம்பிக்கின்ற ஒரு நல்ல நேரம் அதிர்ஷ்டமான நேரம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்